அண்மையில் 3 மண் சரிவுகள் இடம்பெற்ற பசறை கஹட்டருப்ப தெஹிலந்த கிராமமே இது. இங்கு 4 உயிர்கள் மண்ணுக்குள் புதையுண்டன. சில நாட்களின் பின்னர் சடலங்கள் மீட்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டன. 2 வீடுகள் முழுமையாக சேதமடைந்தன. மேலும் பல வீடுகளுக்கு சேதம். குறித்த பகுதிகளை சேர்ந்தவர்கள் தொடர்ந்தும் முகாம்களில் தங்கியுள்ளனர்.
අපට ජීවත් වෙන්න තිබුණේ තේ
எமது வாழ்வாதாரமாக தேயிலை செய்கை இருந்தது. அனைவரும் அதை இழந்துவிட்டனர். 4 மரணங்கள் ஏற்பட்டன. பாடசாலைக்கு செல்லும் அதிகமான பிள்ளைகள் இருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் வாழ்வதற்கு எங்களுக்கு எதுவும் இல்லை.
නෑ.
கிராமத்திற்கு சென்று வருவதற்கு இருந்த வீதியும் புதையுண்டுள்ளது. மண் சரிவு அபாயம் இன்னமும் தணியவில்லை. மண் சரிவு ஏற்படுவதற்கு முன்னர் இந்த மலை எத்தனை தடவைகள் இந்த மக்களை பார்த்திருக்கும்.